வணக்கம், இது JenTalks. டெல்லியில ஆம் ஆத்மி தோத்து போச்சு. பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றிருக்கிறது. இப்போ பஞ்சாப்லயும் உங்க கூடாரத்தை காலி செய்யுங்க, இங்க இருந்தும் மூட்டையை கட்ட தொடங்குங்க, இங்க இருந்தும் நீங்கள் விரட்டி அடிக்கப்படுவீர்கள் அப்படின்னு பாஜக சொல்லுது ஆம் ஆத்மியை பார்த்து. சிரோன்மணி அகாலி தளம் சொல்லுது ஆம் ஆத்மியை பார்த்து. காங்கிரஸ் கட்சியும் சொல்லுது ஆம் ஆத்மியை பார்த்து. இப்படி ஒரு செய்தியை பார்த்த உடனே கொஞ்சம் கவலையாக இருந்தது. அதாவது நான் ஆம் ஆத்மிக்கு தீவிரமான ஆதரவாளர்லாம் ஒண்ணும் இல்லை, இருந்தாலும் அந்த செய்தியை பார்க்கும்போது அப்படி ஒரு கவலை வருது. ஏன்னா பல்வேறு ஆங்கில ஊடகங்கள்ல தோல்விக்கு பிறகு அரசியலை திருத்த வந்தாரு அரவிந்த் கெஜ்ரிவால், ஆனால் அவர் அரசியல் அவரை திருத்தி விட்டது அப்படின்னு எழுதுறாங்க. இப்படி பல்வேறு விஷயங்களை சொல்றாங்க. அண்ணா ஹசாரே, அதாவது லோக்பாலுக்காக போராட்டம் நடத்துறதுக்கு வந்தார்ல, அவருக்கு ஆதரவாக உள்ள வந்தவர்கள்ல தான் அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா எல்லாரும். அவர் வந்து ஆரம்பத்துல எனக்கு அவரோட பெரிய பிரச்சனை ஒண்ணும் இல்லை ஆனால் அப்படின்னு ஒரு கதை சொல்ல தொடங்குறாரு. அவர்கிட்ட பேட்டி வாங்கி போடுறாங்க. கீழே விழுந்தா அடுத்த நிமிஷம் எல்லாரும் சேர்ந்து அவரை அடிக்கிறது அப்படின்னு முடிவோட அடிக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த நிகழ்வு வந்து ஒரு உணர்வை கொடுக்கறதுனால கவலையாக இருக்குது. அது தவிர இதுல அரவிந்த் கெஜ்ரிவால் தோத்து போயிட்டாரு, காங்கிரஸ் தோத்து போச்சு. ஆட்சி யார்கிட்ட இருந்தது? அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்தது, கையில இருந்தது. கெஜ்ரிவால் எங்க இருந்தாரு? India கூட்டணிக்குள்ள இருந்தாரு, ஒரு காலாவது வச்சிட்டு இருந்தாரு. இப்போ அங்கிருந்து ஒரு ஆட்சி, மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி, India கூட்டணியின் கையில் இருந்த ஒரு ஆட்சி ஒன்று போயிருக்குது. பஞ்சாப்ல இருந்தும் உங்களை விரட்டி விட போறோம் அப்படின்னு காங்கிரசும் சேர்ந்து குரல் எழுப்புறாங்க. இப்போ என்ன ஆகும்? டெல்லி போனதுக்கு அப்புறம் India கூட்டணி கையில எத்தனை மாநிலங்கள் இருக்கு? மக்களவை தேர்தல் முடிஞ்ச உடனே 240 சீட்டு வந்த உடனேயே, BJP க்கு 240 சீட்டு வந்த உடனேயே இனி தீவிரமான சீர்திருத்தங்கள் என்ற பெயர்ல தீவிரமான பிரச்சனைகள் வராது. ஏன்னா அரசமைப்பு சட்டத்தை திருத்தக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை, கூட்டணி கட்சிகளை சார்ந்து இருக்கிறதுனால அவங்க அதை செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்தி கொண்டிருந்தோம். ஆனா என்ன நடந்தது? அந்த கூட்டணியை வெளியிலிருந்து கூட்டணிக்குள்ள போய் ஆட்சியை தாங்கி இரண்டு தோள்களிலும் தாங்கி கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் அவங்க எது செய்தாலும் எதுவும் கேட்கறது இல்லை, அவங்க மாநிலத்துக்கு நிதி வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரியான சூழல்ல அவங்க இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஆட்சி தான் ஓரளவுக்காவது சில அத்துமீறல்களுக்கு தடுப்பரணாக இருக்க தொடங்கியது. ஆனா அதுவும் இல்லை அப்படின்னு பார்த்தா இப்போ டெல்லியில ஆட்சி போனதற்கு பிறகு எத்தனை மாநிலங்கள் அவங்க கையில இருக்கு அப்படின்னு பார்த்தா ஹரியானா, மகாராஷ்டிரா, டெல்லி இந்த 3 மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிறகு, அதுல பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்த வெற்றிக்கு பிறகு நாட்டினுடைய சூழல் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அது ரொம்ப ரொம்ப கவலை தரக்கூடிய ஒரு விஷயம். அதனால மாநில மாநிலமாக India கூட்டணி இழந்து கொண்டிருக்கிறது. மக்களவையில ஒரு கணிசமான உறுப்பினர்கள் இருக்கிறாங்கிறது உண்மைதான். மாநில மாநிலமாக India கூட்டணி இழந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல என்ன நடக்கும் சமூகத்துல அப்படிங்கிற ஒரு கவலையே இல்லாமல் தேர்தல் வெற்றியை பற்றி மட்டுமே தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். தேர்தல் வெற்றி, தேர்தல் தோல்வி, தேர்தலில் பங்கேற்க முடியுமா, தேர்தலில் எவ்வளவு பெர்சன்டேஜ் ஒருத்தர் வாங்கினாரு வாங்கல, அவர் வாங்கிட்டு வர்றவர் என்னென்னலாம் சமூகத்துல செய்யறாரு, சமூகத்துல அவர் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சமூகத்துக்கு நன்மை தரக்கூடியதா தீமை தரக்கூடியதா, எதை பற்றியும் நமக்கு எந்த விதமான பார்வையும் இல்லை. தேர்தல் தேர்தல் தேர்தல்னு தான் ஓடிட்டு இருக்கிறோம். ஆனா தேர்தல் மூலமாக அதிகாரம் வருது, அதிகாரத்துக்காக போராட வேண்டியது இருக்கு. இந்த தேர்தலை முற்றிலுமாக தள்ளி வைத்து விட முடியாது, எல்லாமே உண்மைதான். ஆனா அது ஒரு பேலன்ஸ் வேணும்ல. தேர்தல் முடிந்ததோட ஜனநாயகம் முடிஞ்சு போயிடல அப்படிங்கிறத பார்க்கணும்ல. இப்போ ஒரு 10 மாநிலங்கள்ல India கூட்டணி ஆட்சியில இருந்ததுன்னா அவங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்குதோ இல்லையோ, ஆனா இங்கிருந்து வரக்கூடிய சில அத்துமீறல்களை, ஆளுநர்களுடைய அத்துமீறல்களை நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போய் ஒரு சட்ட ரீதியான போராட்டத்தை நடத்துவதுன்னு சில ஸ்கோப் இருந்தது இல்ல. அந்த ஸ்கோப் மூலமாக ஒரு ஹோப் இருந்தது இல்ல. அது எல்லாமே இப்போ வந்து தவிடுபொடி ஆகி கொண்டிருக்குதா அப்படிங்கிற கேள்வியோட தான் அந்த கவலையை நான் வெளிப்படுத்துகிறேன். டெல்லியில ஆம் ஆத்மி ஆட்சி போனதுக்கு பிறகு கூட்டணி, அதாவது India கூட்டணியினுடைய அரசுகள் 9 அரசுகள் தான் இப்போ மீதி இருக்கு. Tamilnadu, கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா, இமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், மேற்கு வங்கம், அவ்வளவுதான். இதுல பஞ்சாப்ல இருந்து விரட்டி விடுவோம் அப்படின்னு இந்த 3 பேரும் சேர்ந்து சொல்றாங்க. காங்கிரஸ், SAD, BJP 3 சொல்றாங்க. ரைட்டு, அதுதான் உங்களுடைய விருப்பம் என்றால் அதுக்கப்புறம் வேற என்ன செய்ய முடியும்? அது போக இன்னொரு ஊடகங்கள்ல வரக்கூடிய இன்னொரு செய்தி, டெல்லியில அவருக்கு விழுந்த அடி, அவர் பெற்ற தோல்வி பஞ்சாப் அரசுக்குள்ளேயும் சிக்கல்களை உருவாக்கும், அங்க கோஷ்டி பூசலை உருவாக்கும், அங்கேயும் ஆட்சியை விரைவில் இழக்க வேண்டியது வரும் அப்படின்னு எல்லாம் எழுத தொடங்குகிறார்கள். அதாவது அவங்களுக்குள்ள வருதோ வரலையோ, ஆனா வரும், எதன் மூலமாகவோ அது வந்துரும் அப்படிங்கிற கருத்தை சொல்றாங்க. இப்ப பாஜக மட்டுமே வந்து ஒரு 15 மாநிலங்கள்ல அரசு அமைச்சிருக்கிறாங்க. அது தவிர கூட்டணி ஆட்சிகள் இருக்கு. மொத்தம் சேர்த்தா அவங்களுடைய செல்வாக்கு 21 மாநிலங்கள்ல இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியும். இப்போ இப்படி ஒரு சூழல் வந்ததற்கு பிறகு அவங்க என்ன செய்வாங்க? இப்ப என்ன பார்த்துட்டு இருக்கிறோம்? ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல், அதை வந்து இன்னும் துரிதமாக்குவார்கள். வக்ஃப் போர்டு விஷயங்கள் இன்னும் துரிதமாக்கப்படும். அதற்கு பிறகு உத்தரகாண்ட்ல ஆரம்பிச்ச அந்த யூசிசி சீரான சிவில் சட்டம், அதாவது பரவலான புரிதல் இருக்கக்கூடிய வார்த்தைகள்ல சொன்னா பொது சிவில் சட்டம், அதை வந்து அந்த மாநிலம் கொண்டு வந்தது. அந்த மாநிலம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் மக்களவையில பாராளுமன்ற நாடாளுமன்றத்துல பேசும்போது உள்துறை அமைச்சர் என்ன சொன்னாரு, இது வந்து முஸ்லிம் தனிச்சட்டத்தை கொண்டு வந்து இந்த யூசிசிக்கான இடத்தை நொறுக்கிட்டாரு ஜவஹர்லால் நேரு. இப்போ பாஜக ஆளும் மாநிலங்கள் எல்லாவற்றிலும் யூசிசி உத்தரகாண்ட் மாதிரி கொண்டு வரப்படும் அப்படின்னு சொன்னாரு. அதை விரிவுபடுத்துவாங்க. இப்போ உத்தரகாண்ட்ல கொண்டு வந்ததற்கு பிறகு என்ன நடந்திருக்குது, அந்த லிவிங் ரிலேஷன்ஷிப் எல்லாத்தையும் கட்டாயமாக பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அது அங்க ஒரு சர்ச்சையையும் பிரச்சனைகளையும் அங்க உருவாக்கி இருக்குது. அது எவ்வளவு தூரம் எல்லாரும் அதை சீரியஸா எடுத்துக்குவாங்க அப்படிங்கறதும் தெரியல. ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் போன்ற ஒரு உறவோட ஒரே வீட்டில் ஒன்றாக வாழ்ந்தால் அது கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு அவங்க சட்டம் போட்டிருக்கிறாங்க. குஜராத்லயும் இதே மாதிரி இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி குஜராத்லயும் உச்சநீதிமன்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் ரஞ்சனா தேசாய் அவருடைய தலைமையில ஒரு குழுவை போட்டு ஒரு 45 நாளுக்குள்ள இதுக்கு ஒரு மசோதாவை ரெடி பண்ணி கொடு அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு தலைபோகும் அவசரத்துல இருக்குது அந்த பிரச்சனை. இப்படி ஒவ்வொரு மாநிலமாக அது வரப்போகுது. உத்தரப்பிரதேசம், அஸ்ஸாம், மத்திய பிரதேசம் இந்த மாதிரி பிற பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல உத்தரகாண்டை மாதிரியாக வச்சு வரிசையாக யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வருவோம் அப்படின்னு அவங்களுடைய விருப்பத்தை, எண்ணத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்புறம் யூனிஃபார்ம் சிவில் கோடு, இந்த ரெண்டும் இப்ப விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் என்றால் அது பிற கட்சிகளால, பிற உணர்வு கொண்டவர்களால எப்படி எதிர்கொள்ளப்படும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. எப்படி அதை சமாளிக்கிறது? ஃபீபிள் அப்போசிஷனாக இருக்கும். அந்த அப்போசிஷனுடைய குரல் வந்து வலிமையாக வெளியில கேட்கவே கேட்காது அப்படிங்கிற நிலைமையில தான் பிரச்சனையாக வரும். இது கூட்டாட்சிக்கு எதிரான பல்வேறு விஷயங்கள் இப்போது வேகமாக வராம இருந்ததுன்னா அதுவும் எல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த உண்மைகள் வந்து சுடுது. அந்த சூட்டின் காரணமாக கவலை வருகிறது. வறண்ட பாலைவனத்துல ஒரு ஒயாசிஸ் மாதிரி, பசுஞ்சோலை மாதிரி, பாலைவன சோலை மாதிரி இருக்கிற இடம் தான் இந்த கேரளா, Tamilnadu போன்ற மாநிலங்கள். கேரளா, Tamilnadu, தெலுங்கானா, கர்நாடகா அப்படிங்கிற மாநிலங்கள், தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள். அதையும் பாலைவன பகுதிகளாக மாற்றி விடுவோம், சோலையே இருக்கக்கூடாது, அங்கங்க சூடும் இருக்கும், தண்ணியும் அங்கங்க கொஞ்சம் கிடைக்கும்னா அந்த வாய்ப்பையும் மறுத்துருவோம் அப்படின்னு வெவ்வேறு நான் இஷ்யூஸ், பிரச்சனை இல்லாத பிரச்சனைகளை எல்லாம் தூக்கிட்டு வந்து இளைஞர்கள் ரொம்ப ஆக்ரோஷமாக இங்க இந்த பசுஞ்சோலைகளாக பாலைவன சோலைகளாக இருக்கக்கூடிய சூழலையும் மாற்றி எல்லாவற்றையும் பாலைவனமாக மாற்றுவது அப்படிங்கிற மாதிரி திசையில தான் நாங்கள் பயணிப்போம் அப்படின்னு இளைஞர்கள் வருகிறார்களோ அப்படிங்கிற எண்ணம் வரும்போது, இங்கு நடக்கக்கூடிய சூழல்களையும் பார்க்கும்போது கேரளால மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலான அரசை அகற்ற வேண்டும், Tamilnadu ல பாஜக தலைமையிலான அரசை அகற்ற வேண்டும், மேற்கு வங்கத்துல மமதா பானர்ஜி தலைமையிலான அரசை அகற்ற வேண்டும். இப்படி 26ல இந்த திட்டத்தோட தங்களுக்கு ஒரிஜினலா கிளைம் பண்றவங்க வந்து போராடி ஜெயிச்சாங்கன்னா அது வேற விஷயம். ஆனா பல்வேறு தகிடு தத்தங்களுக்கு நடுவுல ஒரு சூழலை உருவாக்கி தேர்தல் நடத்துறதுக்கு வராங்க. Tamilnadu ல கேரளால பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. ஏன்னா கேரளால ஒருவேளை எல்டிஎஃப் தோத்தாலும் யூடிஎஃப் தான் ஆட்சிக்கு வரும். அதனால அது இன்னும் சோலையாகத்தான் இருக்கும். Tamilnadu ல அவங்களுடைய முயற்சிகள் நிறைவேறாது. அதனால அதுவும் 2026ல சோலையாகத்தான் நீடிக்கும். இருந்தாலும் இந்த குரல்கள் வந்து இந்திய அளவுல ஓங்கி ஒலிப்பதற்கு பீகார் தேர்தலில் எதிர்கட்சிகள் ஜெயிக்குமா, ஜெயிக்கணுமே, அது எல்லாம் நடக்குமா? ஆம் ஆத்மி தோற்று போனதற்கு எல்லாரும் சேர்ந்து கொண்டாட்டத்தை வெளிப்படுத்துறாங்களே, அப்போ நாம எந்த திசையை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வருது. அதை அவங்க கூட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைச்சேன். அதுதான் இன்றைய ஜென்டாக்ஸுக்கான காரணம். ரொம்ப நன்றி. இன்னொரு பிரச்சனை பற்றி இன்னொரு வீடியோல அடுத்த நாட்கள்ல பேசலாம். நன்றி, வணக்கம்.